Welcome to RapidMinds Tamil channel. பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன பட்டியல் வெளியிட தடை, மதுரை ஹைகோர்ட் உத்தரவு. ஸோ இது குறித்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு செய்தித்தாளில் வெளியாகக்கூடிய செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மதிப்பெண் வழங்குவதில் குளறுபடி உள்ளதாக வழக்கு தொடரப்பட்டு, ஸோ அதற்கு பார்த்திங்கன்னா பணி நியமன பட்டியல் வெளியிட தடையும் கொடுத்துருக்காங்க மதுரை ஹைகோர்ட்டில். மதுரை சிம்மக்கல் பகுதியை சேர்ந்த சுதா, ஜனனி, மதுபாலா ஆகியோர் மதுரை ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்த மனுவில் பள்ளிக்கல்வித்துறையில் காலியாக உள்ள 2582 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு கடந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நடந்தது. 130 மையங்களில் நடந்த தேர்வை 41,485 பேர் எழுதினர். இந்த நிலையில் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வில் மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் தேர்வானவர்களுக்கான பணி நியமன பட்டியல் விரைவில் வெளியிடப்பட உள்ளது. இந்த பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வில் ஆங்கில பாடத்திற்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் பின்னர் வெளியிடப்பட்ட இந்த தேர்விற்கான வினா விடையில் கூறப்பட்டுள்ள தகவல்களுக்கும் நிறைய குளறுபடிகள் உள்ளன. ஆய்வு செய்ய வலியுறுத்தல். இந்நிலையில் தேர்வில் இடம்பெற்ற 13 வினாக்களுக்கு எந்த பதிலை தேர்வு செய்திருந்தாலும் மதிப்பெண் வழங்கப்படும் என்றும் 11 வினாக்களுக்கு 3 பதில்களில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்தால் மதிப்பெண் வழங்கப்படும் என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்து இருப்பது ஏற்புடையதல்ல. எனவே தற்போது வெளியிடப்பட்ட இறுதி விடைத்தாள் அடிப்படையில் பணி நியமன பட்டியல் வெளியிட தடை விதிக்க வேண்டும். வல்லுநர் குழுவை ஏற்படுத்தி ஆய்வு செய்து இறுதி விடைத்தாள் பட்டியல் வெளியிட உத்தரவிட வேண்டும் என்றதும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதே போல் ஜெயந்தி என்பவரும் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுக்கள் நீதிபதி மஞ்சுளா முன்பு விசாரணைக்கு வந்தன. விசாரணை முடிவில் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வின் அடிப்படையில் இறுதி பணி நியமன பட்டியல் வெளியிட இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. இந்த வழக்கு குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டாம் எனவும் நீதிபதி உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்துள்ளார். ஸோ அதில் மதிப்பெண் வழங்குவதில் குளறுபடி உள்ளதாக வழக்கு. ஸோ இது முதல் முறை கிடையாது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடத்தப்பட்ட, இதுக்கு முன்னாடி நடத்தப்பட்ட டிஆர்பி தேர்வுகள்லையுமே பார்த்திங்கன்னா 4 வினாட்கள் அந்த அப்ஜெக்டிவ் டைப்பில் 2 விடைகள் கொடுத்தாலும் ரெண்டுத்துக்கும் மார்க் கொடுப்பாங்க. ஒரு சிலதுக்கு வந்து ஆப்ஷன்ஸே தப்பாக இருக்கும், அதுக்கும் மார்க் கொடுப்பாங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்துலையுமே பார்த்திங்கன்னா 2-3 கேள்விகளுக்கு எது கொடுத்தாலும் ஆன்சருன்றது கொடுக்கறதால கரெக்டாக தேர்வு எழுதியிருக்கவங்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அது போல் இருக்கவங்க தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கோர்ட்டை வந்து நாடி ஸோ அனைவருக்குமே இது வந்து ஒரு தடையாக வந்து நிற்குது. ஸோ இது தேர்வு எழுதியவர்களுடைய பிரச்சனையும் கிடையாது, இல்லை கேஸ் போட்டவங்களுடைய ப்ராப்ளமும் கிடையாது. டிஆர்பி தேர்வுகள் நடத்துவதில் உள்ள மதிப்பெண் வழங்குவதில் இருக்கப்பட்டுள்ள குளறுபடி தான் இது. தொடர்ந்து அனைத்து ஒவ்வொரு முறையுமே பார்த்திங்கன்னா இது மாதிரி தவறுகள் நடைபெற்று தான் வந்துகிட்ருக்கு. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.